கதை: நீரிலே நீந்தாத ஆமை. ஒரு காடு அருகே பெரிய ஏரி ஒன்று இருந்தது. அந்த ஏரிக்கரையில் ஒரு ஆமை வாழ்ந்தது. ஆனால் அந்த ஆமைக்கு நீந்துவதில் பயம். நீரிலே போனால் மூழ்கிடுவேனா என்று எப்போதும் பயந்தது. ஒரு நாள் கடும் வெயிலும் தாகமும் காரணமாக ஆமை துடித்து ஓடிச் சென்று ஏரிக்கரையில் தண்ணீர் குடித்தது. அங்கே இருந்த மீன்கள் சிரித்து, ஆமை என்ற பெயருக்கு நீந்தத் தெரிய வேண்டும், பயப்படாதே என்று சொன்னன. ஆமை இன்னமும் யோசித்தது. அப்போது ஒரு சிறிய தவளை வந்து, நீ 10 தான் முயற்சி செய், பயம் இருந்தாலும் ஒரு தடவை தண்ணீரில் கால் வையு என்றது. ஆமை தைரியமாக மெதுவாக நீரில் கால் வைத்தது. தண்ணீர் குளிராக இருந்தது. ஆனால் பயமில்லை. சிறிது நேரத்தில் நீந்த முயன்றது. முயற்சி வெற்றி பெற்றது. ஆமை நீரில் அழகாக நீந்த ஆரம்பித்தது. மீன்களும் தவளையும் கைத்தட்டின. ஆமை தன்னுடைய பயம் மூலமாக நின்று போனதை உணர்ந்தது. கதை நெறி, மொரல்: பயம் இருந்தாலும் முயற்சித்தால் தான் முன்னேற்றம் நடக்கும். வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? My cartoons Tamil சேனலுக்கு உங்க எல்லோரையும் வரவேற்கிறேன். நிறைய புது வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. கண்டிப்பா பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆதரவுக்கு நன்றி.